அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்கள் அப்பா எழுதி கொடுத்த சிறு கவிதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வந்தே மாதரம் என்று சொல்லும் போதெல்லாம் துள்ளி எழுமே எங்கள் உதிரமெல்லாம், துள்ளி எழுமே எங்கள் உதிரமெல்லாம். சுதந்திர காற்றை எம் மக்கள் சுவாசிக்க ஆங்கிலேயர்களோடு எதிர்த்து வீரமுடன் போரிட்டு, ஆங்கிலேயர்களுடன் எதிர்த்து வீரமுடன் போரிட்டு தன் மூச்சு காற்றையும் துச்சமென நினைத்து வீழ்ந்து மறைந்த எங்கள் சுதந்திர தலைவர்களே, வீழ்ந்து மறைந்த எங்கள் சுதந்திர தலைவர்களே, உங்களுக்கு வீர வணக்கம். இந்தியன் என்கிற ஒருமைப்பாடும் அதிலே இணக்கம், உங்களுக்கு வீர வணக்கம். இந்தியன் என்கிற ஒருமைப்பாடும் அதிலே இணக்கம். தேசிய கொடியை பட்டொளி வீசி பறக்க விடுவோம், தேசிய கீதத்தை உரக்கப் பாடுவோம். நெஞ்சம் நிமிர்ந்து வணக்கம் சொல்வோம், இனிப்புகள் கொடுத்து கொண்டாடி மகிழ்வோம். மீண்டும் ஒரு முறை சொல்வோம், வந்தே மாதரம் என்று சொல்லும் போதெல்லாம் துள்ளி எழுமே எங்கள் உதிரமெல்லாம், துள்ளி எழுமே எங்கள் உதிரமெல்லாம்.
மறைந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம்.